இலையில் கலை செய்யும் இளைஞன், இயற்கையை ஓவியமாக்கும் அதிசயம். இலை ஓவியர் சையது அக்பருடன் அடையாளம் ஞாயிறு மாலை நான்கு முப்பது மணிக்கு உங்கள் சத்தியம் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
சொந்த ஊர்.
ம்.
ஜிகேஎம் பொறியியல் கல்லூரியில் நான் படிச்சுட்ருக்கேன், Automobile department.
ம். நீங்கள் ஒரு ஓவியர். உங்கள் வீட்டுக்கு வரும்போது நிறைய ஓவியங்களை எங்களால் பார்க்க முடிஞ்சது. அது போக நீங்களும் நிறைய ஓவியங்களை எங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிங்க. ஓவியம் மீதான உங்கள் ஈர்ப்பு, ஓவியம் எதனால் வரைகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸ்கூல் படிக்கும்போதே ஓவியம் வரைகிறதுல சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்தது தான் சார்.
ம். ஸோ அதனால உங்களுக்கு இந்த ஈர்ப்பு.
ஆமாம் சார்.
ஓவியம்னுங்கிறப்ப பொதுவாக ஷீட்டில் வரைவாங்க. ஓவியங்களை நிறைய பென்சில் டிராயிங், ஸ்கெட்சு, கிரையான்ஸ் இந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. ஆனால் இலைகளில் ஓவியம் வரையணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
முதல்ல தாளில் தான் சார் வரைஞ்சிட்டு இருந்தேன்.
ம்.
இலைகள் வந்து புக்கில் பதப்படுத்தி வைக்கிறது எல்லாருக்குமே பிடிக்கிறது தான்.
ஆ.
அந்த மாதிரி இருந்து இலைகளில் வரைஞ்சி பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணது தான் சார்.
இலைகளில் வரைகிறப்ப என்ன மாதிரியான சிரமங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க?
ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது நிறைய வாட்டி கிழிஞ்சிருக்கு சார்.
ம் ம்
அதுக்கப்புறமா தான் எதில் தப்பு பண்ணுறோமோ சொல்லிட்டு மாற்றிக்கிட்டேன்.
ம். எத்தனை வருஷமாக இந்த இலைகளில் வரைகிறீங்க?
ஒன் இயராக பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஒன் இயரா. எப்படி இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, எப்படி இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இலைகள் வந்து ஹெர்பேரியம் மெத்தடு ஒரு ஏழு வாரம் அந்த மாதிரி வச்சுட்டு வரை வரைஞ்சி பார்க்குறது தான் சார்.
ம். அது என்ன மெத்தட், அந்த மெத்தட் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
இலையை வந்து பதப்படுத்திட்ட பிறகு ஃபஸ்ட்டு வந்து அவுட்லைன் மாதிரி மேலே போட்டுருவேன் சார்.
ம். அது எப்படி பதப்படுத்துறதுன்னா?
பதப்படுத்துறது புக்ஸில் வெயிட் அதிகமாக இருக்கிறதுல கீழே வைக்கிற மாதிரி தான் சார்.
ம். சரி.
அடுத்தது வந்து வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோன்னு ஒரு நார்மலாக பென், ஸ்டிக் பென் அந்த மாதிரி.
எதை வச்சு வரைவீங்க? ம் ம். சரி. வரைஞ்சிட்டு
அதுக்கப்புறம் வந்து நார்மலாக கட் பண்ணோன்னு ஒரு மைண்ட் வந்துச்சு. கட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு.
சரி. அப்படி கட் பண்ணும்போது நீங்கள் நாங்கள் பார்க்குற மாதிரியான பெர்ஃபெக்ட் ஓவியங்கள் வரும்.
ஆமாம் சார்.
இந்த ஓவியம் அப்படிங்கிறத இலையில வரைகிறீங்க, அதை எப்படி நீங்கள் பத்திரப்படுத்துறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா இலைகள்ங்கிறப்ப அது ஈஸியாக மக்கிரும், சருகாகிரும். அப்படிங்கிறப்ப நீங்கள் வரைஞ்ச ஓவியங்களை எப்படி நீங்கள் பத்திரப்படுத்துறீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ஃபைல் மாதிரி தான் சார். காற்று புகாத மாதிரி இருந்தாலே இலை எதுவும் ஆகாது.
ஆ. ம் ம்.
மேக்ஸிமம் வந்து ஃப்ரேம் வந்து ஃப்ரேம் போடுற வரைக்கும் தான் இருக்கும் அது.
ஃப்ரேம்னா என்ன மாதிரி ஃப்ரேம் பயன்படுத்துகிறீங்க?
ஃப்ரேம் வந்து நண்பர்களுக்கு கொடுக்குற மாதிரி, இந்த திருமண நிகழ்ச்சி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி தான் சார்.
ம். இந்த ஓவியங்களை நீங்கள் வந்து உங்கள் திருப்திக்காக வரைகிறீங்களா, இல்லை நண்பர்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக வரைகிறீங்களா, இல்லை ஒரு வியாபார நோக்கத்தில் இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆரம்பத்தில் நண்பர்கள் விரும்பி கேட்டாங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் போடும்போது எல்லாருமே விரும்பி கேட்க ஆரம்பித்தாங்க.
சரி.
அதுக்கப்புறம் தான் சரி கடையாக வச்சா நல்லாயிருக்கும் சொல்லிட்டு தான் சார்.
ஓ, இதை நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு ஷாப்பாக, ஒரு கடையாக நீங்கள் வைக்க போகிறீங்க, அப்படி தானே?
ஆமாம் சார்.
ஆ. இதுக்கான வரவேற்பு உங்கள் நண்பர்கள் மத்தியில் எப்படி இருக்குது?
ஆரம்பத்தில் சொன்னாங்க சார், இலையிலலாம் வச்சு என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு.
ம். ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து மோட்டிவேட் பண்ணாங்க.
சரி.
அதுக்கப்புறம் யாரும்
இலைகளில் என்ன மாதிரியான டிராயிங்ஸ் வரைகிறது ஈஸி, எது வரைகிறது ரொம்ப கஷ்டம்?
இந்த மனித உருவங்கள் வரைகிறது அது கொஞ்சம் கஷ்டம் சார்.
ம் ம்.
நார்மலாக வந்து சிம்பிளான ஆப்ஜெக்ட்ஸ்லாம் வரைகிறது ரொம்ப ஈஸி.
ம். டிசைன்ஸ் வரைகிறது ஈஸி, அதே இது உருவங்கள் வரைகிறது கஷ்டம், கரெக்டா?
ஆமாம் சார்.
ஆ. டிசைன்னா என்ன மாதிரி டிசைன்கள் வரைவீங்க?
டிசைன்ஸுனா நார்மலாக அந்த பூக்கள், ஒரு சில கார்ட்டூன்ஸ் அந்த மாதிரிலாம் ஈஸியாக வரைஞ்சிடலாம் சார்.
ம். சரி சரி சரி. இதான மாடல்ஸ்லாம் எங்கேருந்து எடுப்பீங்க?
மாடல்ஸ்லாம் ஆன்லைனில் பார்ப்பேன் சார். இல்லைன்னா நானே ஒன்று க்ரியேட்டிவாக பண்ணுவேன் சார்.
ம். க்ரியேட்டிவாக நீங்களே வரைஞ்சிருவீங்க. சரி. இப்போ நான் சில வீடியோக்கள் பார்க்கும்போது அதில் சில உருவங்கள் வரைஞ்சாங்க, முகங்கள் வரைஞ்சாங்க. அப்படி உங்களால் வரைய முடியுமா?
முகங்கள் வரையலாம் சார், கொஞ்சம் தெளிவாக இருக்காது சார்.
ம். ஓ, ஆனால் உங்களால் முகங்களும் வரைய முடியும்.
ம் அந்த தோற்றத்தை எடுத்துகிட்டு வந்துடலாம், அந்த அளவுக்கு தெளிவாக எடுத்துகிட்டு வர முடியாது சார் இலைகள்லாம்.
ஆ. இந்த இலைகளை நீங்கள் பதப்படுத்தி இது பண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன மாதிரியான இலைகளை நீங்கள் பெரும்பாலும் பயன்படுத்துவீங்க இந்த டிராயிங்ஸ்க்கு?
மெயினாக அரச மரம் இலைகளை பயன்படுத்தலாம் சார். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அழகு அழகுக்கு வைக்கிறதுக்கு எது வேணால் பயன்படுத்தலாம் சார்.
பெரும்பாலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது அரச மர இலைகள்.
ம்
ஆ. அழகு சாதன இலைகள்னா அது என்ன மாதிரி இலைகள்?
வீட்டில் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும்ல சார், அந்த மாதிரி தான் சார்.
ஆ ஆ. சரி சரி சரி.
ஷேப் நம்ம எப்படி இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் சார்.
இது எப்படி இலைகள்னா நீங்கள் அது வந்து உதிர்ந்த இலைகளை எடுத்து அதை பயன்படுத்துவீங்களா, இல்லைன்னா அதில் என்ன மாதிரியான இலைகளை மரத்துலேருந்து தேர்ந்தெடுப்பீங்க?
உதிர்ந்த இலைகள்லாம் பயன்படுத்துறது இல்லை சார்.
ம்.
அதுலேருந்து எடுத்து நம்ம ஹெர்பேரியம் மெத்தடில் வைக்கிறது தான் சார்.
அப்போ உதிர்ந்த இலைகளை எடுத்து பயன்படுத்த முடியாது.
உதிர்ந்த இலைகளை பயன்படுத்த முடியாது சார்.
ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு இலையை பிச்சு அதை சருகாக்கி அப்புறம் பிறகு ஓவியம் வரைவேன்னுங்கிறீங்க. அது ஆனால் சருகாவே விழுகிற இலைகளை நீங்கள் இன்னும் எடுத்து ஓவியம் வரைஞ்சிங்கன்னா அது இன்னும் சிம்பிளாக இருக்கும்ல?
அப்படியே இருக்கும் இலையில பண்ணலாம் சார். ஆனால் சுருங்கி இருக்கும் சார்.
ஆ, அது சுருங்கி இருக்கும்.
அது
ஓ, அதனால நீங்கள் அதில் வரைய முடியாது. இந்த இலைகள் தவிர வேறு எதுலெல்லாம் நீங்கள் உங்களோட கலை வடிவத்தை காட்டுறீங்க?
பென்சிலு அந்த டிப்பில் ஆர்ட் ஒர்க் பண்ணுறது.
ஓ, பென்சில் டிப்பில். ஆ, பென்சில் டிப்பில் என்ன மாதிரி டிராயிங்ஸ்லாம் வரைகிறீங்க?
ஆமாம் சார். அதில் வந்து சிம்பிளாக நேம் அந்த மாதிரி போடுறது, நிறையா ஆப்ஜெக்ட்ஸ்லாம் அதிலே நுணுக்கமாக கட் பண்ணுறது நிறைய இருக்குது சார்.
ம்,
அதிலே
ஓகே ஓகே. என்ன மாதிரியான ஆப்ஜெக்ட்ஸ்?
ஃபேஸ் போடலாம், ஃபேஸ் ஷேடோஸ் அந்த மாதிரிலாம் போடலாம் சார்.
ஃப்யூச்சரில் இந்த ஓவியங்களை எங்கே என்ன இதுக்கு கொண்டு போகணும், என்ன மாதிரி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
க்ரியேட்டிவாக கிஃப்ட்டு கொடுத்தா ரிமெம்பராக இருக்கும் சார். இல்லைன்னா ஒரு பர்த்டே பர்த்டேவாக இருந்தாலும் மேரேஜ் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அப்போது வந்து க்ரியேட்டிவாக இருக்கும் சார் இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் கொடுத்தா.
ம் ம் நீங்கள் ஒரு ஒரு கலை மீது ஒரு பெரிய ஆர்வம் இருக்குது, ஒரு ஒரு கலை குறித்த ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் இன்ஜினியரிங் தேர்ந்தெடுத்தீங்க?
இன்ஜினியரிங்ன்றது அப்பா தான் எடுக்க சொன்னது. எனக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் நிறையா இருக்குது. ஆர்கிடெக்சர் போகலான் இருந்தேன் பேசிக்காக.
சரி. ம். ஆனால் இப்போ ஆட்டோமொபைல் படிக்கிறீங்க.
ஆமாம் சார்.
சரி, ரைட்டு. சரி, இந்த ஓவியங்களை நீங்கள் வந்து வரைந்து யாருக்கு பெரும்பாலும் ப்ரெசென்ட் பண்ணுவீங்க?
நண்பர்கள் கேட்பாங்க சார். நம் நண்பர்கள் மூலியமாக ஷேர் பண்ணதால் நிறைய பேர் கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
சரி சரி. இது என்ன இப்போ வெளியாட்கள் வாங்கும்போது இந்த இலை ஓவியங்களை என்ன ரேஞ்சுக்கு நீங்கள் விற்கிறீங்க?
ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சார். நார்மலாக ஓவியம் கட் பண்ணினா ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வாங்குவோம் சார். அவங்கள வரைஞ்சி அவங்களோட ஷேடோவை எடுத்து கட் பண்ணோன்னா அதுக்கு தனியாக இருக்குது சார்.
அந்த ஷேடோன்னா எதை எந்த ஷேடோவை சொல்கிறீங்க?
அவங்களோட அவங்கள வரைஞ்சி அவங்களோட நிழலாக கட் பண்ணோன்னா அதுக்கு தனியாக இருக்குது சார்.
ஆ, Okay okay. பெரும்பாலும் இந்த கிஃப்டெல்லாம் வந்து எந்த மாதிரியான விழாக்களுக்கு கொடுக்கலாம்?
மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கொடுப்பாங்க சார்.
ம் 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 ம்.
மேரேஜ் ஃபங்க்ஷன், பர்த்டே அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம் சார்.
இப்போ நீங்கள் பென்சில் ஆர்ட்டாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் இலையில் வரைகிற ஓவியங்களாக இருக்கட்டும், ஸோ இந்த ஓவியங்கள் எல்லாமே நுணுக்கமான ஓவியங்கள், சவாலான ஓவியங்கள். நீங்கள் சாதாரண ஓவியங்களை விட சவாலான இந்த விஷயங்களை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? ஒரு சாதாரண ஓவியம் வரைகிறது அது ஓரளவு சிம்பிளான ஒரு விஷயம். அதை விட்டுட்டு இந்த சவாலான விஷயத்துக்கு நீங்கள் ஏன் தாவுனீங்க, ஏன் வந்தீங்க?
நம்ம எப்பயுமே புதுசாக ட்ரை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும் சார்.
ஆ ம்.
எப்பயுமே க்ரியேட்டிவாக திங்க் பண்ணால் நல்லா அது அந்த மாதிரி திங்க் பண்ணது தான் சார்.
இப்போ நீங்கள் இதில் ஏதாச்சும் பரிசு ஜெயிச்சிருக்கீங்களா? ஏதாச்சும் போட்டிகளில் ப கலந்துக்கிட்டு ஏதாவது அவார்ட் வின் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை சார், நான் ஒரு சென்னையில் வந்து சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் சீஃப் கெஸ்ட்டுக்கு பண்ணி கொடுத்தேன் சார்.
இந்த மாதிரியான வே- இது பண்ணி கொடுத்தீங்க.
ஆமாம் சார்.
சரி, உங்கள் வீட்டில் இதுக்கான சப்போர்ட் எப்படி இருக்கு?
எங்கள் வீட்டில் அம்மா அப்பா எதுவுமே சொன்னதில்லை சார். அப்போ அவங்களுக்கே தெரியும் டிராயிங்ஸு இந்த எடிட்டிங் பண்ணுறதுல அதெல்லாம் நல்லா ஆர்வம்.
ம். ம்.
வீட்டில் எவ்வளோ நேரம் அதில் இருந்தாலும் எதுவும் சொன்னதில்லை. இது வரைக்கும் மோட்டிவேட் தான் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா பண்ணுவேன்னு சொல்லிட்டு.
இந்த ஓவியங்களை நீங்கள் வாட்ஸ்அப்பில் பரப்புறீங்க இல்லை வாட்ஸ்அப்பில் இது பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் எதுக்காக இந்த ஓவியங்களை நீங்கள் கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து நண்பர்கள் பார்த்துட்டு நல்லா இருக்கு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நல்லா இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள் மூலியமாக நிறைய பேருக்கு தெரிய வரும்னு சொல்லிட்டு தான் சார் இது.
இந்த ஓவியங்களுக்கு உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் என்ன, யாரு?
இன்ஸ்பிரேஷன் நான் தான் சார்.
ம்.
எனக்கு இன்ஸ்பிரேஷனாக யாருமே இல்லை, நானே ட்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணது தான்.
ம். இப்போ இந்த ஓவியங்களை நீங்கள் வந்து யார், எந்த தரப்பினர் எளிமையாக வரையலாம், யாருக்கு இது உகந்ததாக இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
சின்ன சில்ட்ரன்ஸ் எல்லாருமே வரைகிறாங்க சார்.
ம்.
பெரியவங்க தான் அந்த பொறுமை இருக்காது சார் அந்த வரைகிறது லீஃப் மேலே.
ம். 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 இதை நீங்கள் கற்றுக்கும் போது அல்லது நீங்கள் இதை நீங்கள் வரைகிறப்ப என்ன மாதிரியான சிக்கலை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா கத்தி மாதிரியான பொருட்கள், அதுவும் ரொம்ப ரொம்ப ஷார்ப் நைஃபை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, ஏதாச்சும் இன்ஜூர் ஆயிருக்கீங்களா?
ஆ ஆரம்பத்தில் நிறைய வாட்டி கையெல்லாம் கிழிச்சிருக்கேன் சார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணது தான்.
ம். அப்போ இதை ஸ்டார்ட் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக வரைய ஆரம்பிக்கணும் அப்படின்னு தானே?
ஆரம்பத்தில் இருந்துச்சு, இது போக போக அப்படியே இல்லை சார்.
ம். இப்போ என்ன டைமிங்கில் நீங்கள் இந்த இலை டிராயிங்கை முடிப்பீங்க?
இலையை வந்து பதப்படுத்துறதுக்கு ஒரு வாரம் ஆகும் சார்.
ம்.
அதுக்கப்புறம் வரைகிறதுக்கு மேக்ஸிமம் கால் மணி நேரம் ஆகும் சார்.
ம்.
கட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி அதுக்குள்ளே ஆகும்.
ம். ஓ, நாலு மணி நேரம் ஆகும் கட் பண்ண.
பொறுமை ஆரம்பத்தில் இருந்துச்சு சார்.
இப்போ நீங்கள் இதை இதை நீங்கள் வரைகிறது மூலமாக, நீங்கள் இதை வந்து நீங்கள் வரைகிறது மூலமாக உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஏன்னா என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட் தான் சார் எல்லாமே பண்ணுறது. இது பண்ணி நிறைய பேரில் வீட்டில் கொடுத்து மாட்டியிருக்கேன். அதில் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு, நல்லாயிருக்கு, யார்
ம். மாட்டியிருக்கீங்கன்னா புரியலை.
ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கேன் சார், வாலில் மாட்டுற மாதிரி.
ஆ ஆ. ஓ சரி, என்ன மாதிரி இதை வந்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வைக்கலாம், அதாவது என்ன மாதிரி உருவங்களை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வைக்கும்போது வீட்டில் அழகாக இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வந்து ஒரு நபரை வரைஞ்சி இலையில கட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி மாட்டினாலும் அது வந்து நமக்கு தான் தெரியும்.
ம்.
அவங்க வீட்டில் வந்து ஒரு இயற்கை படமாக தான் பார்ப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி சீக்ரெட்டான டிராயிங்ஸ்லாம் எல்லாமே வரையலாம் சார். லீஃப்.
அடுத்து நம்ம வந்து இந்த டிப்பில் பென்சில் டிப்பில் வரைகிறது அப்படின்னுங்கிறப்ப பென்சில் டிப்பில் வரைய பென்சில் டிப் ரொம்ப சின்னது, அதில் எப்படி நீங்கள் டிராயிங் வரைகிறீங்க சொல்லுங்கள்.
ஆமாம் சார். ஆரம்பத்தில் நிறைய வாட்டி உடையும் சார்.
ம்.
நம்ம எத்தனை வாட்டி உடஞ்சாலும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி அது வந்தது சார்.
இந்த பென்சில் டிப்புங்கிறப்போ உடஞ்சிரும், இதை எப்படி நீங்கள் சேவ் பண்ணுவீங்க?
இது ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணேன் சார். எக்கு வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த பென்சிலை வச்சுட்டு அதை ஒரு க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி பார்த்தேன் சார்.
ம். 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 ம்.
எப்படி சர்ப்ரைஸாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சரி. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் தான் அதிகமாக பண்ண ஆரம்பித்தேன் சார்.
அதிகமாக பண்ணீங்க. ஆ. எக்கில் எப்படி பென்சிலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எக்கு வந்து ஃபுல்லாக உள்ளே இருக்கிறது எல்லாமே வெளியே எடுத்துடணும் ஃபஸ்ட்டு.
ம்.
அதை ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே இந்த பென்சில் ஆர்ட் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி பென்சில் ஆர்ட் பண்ணி அதில் இன்சர்ட் பண்ணுவேன் சார்.
ம். இன்சர்ட் மீன்ஸ் அது எப்படி நிற்கும்? வெறும் முட்டைக்கூடில் கம் வச்சு ஒட்டிப்பீங்க.
கம் கம் அந்த மாதிரி உள்ள அதில் டெக்கரேஷன்ஸ் உள்ள நேம்ஸு அந்த மாதிரி சின்னதாக சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்கலாம் சார்.
ஆ. ஓகே. நீங்கள் ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த திறமை இருக்குது, நீங்கள் எப்படிலாம் வரைவீங்க அப்படின்னு உங்கள் ஆசிரியர்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் சார். நல்லா மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆ சரி.
நல்லா பண்ணு, ஃப்யூச்சரில் நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. இப்போ நாங்கள் உங்களை ஒரு இலையை கொடுத்து வரைய சொன்னாலும் நீங்கள் வரைஞ்சிருவீங்க.
ஆ வரைவேன் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி தொடர்ந்து ஓவியங்கள் வரைங்க, நிறைய பேருக்கு கற்றுக் கொடுங்க. இந்த ஓவியங்கள் ரொம்ப சிறப்பாக வர எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே போல் நிறைய பேருக்கு இந்த ஓவியங்களை நீங்கள் பரிசளிக்கவும் மக்களை மகிழ்விக்கவும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி திரு அக்பர்.